அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkram. நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார் மற்றும் தாந்திரிக நிபுணர். ஓம் காகத்வஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாட வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக இந்த காணொலி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப முக்கியமான தகவல். ஒரு சாதாரணமாக ஒரு சைக்கிள் ரிப்பேர் பண்ணுற கடையாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அளவில் கார் விற்கிற கம்பெனியாக இருந்தாலும் சரி, அது ரெண்டு மூணு பிராஞ்சாக மாறணும், ரெண்டு மூணு கிளையாக மாறணும், தொழில் நல்லா நடக்கணும், ஒரு ஐம்பது பேருக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கிற எண்ணங்கள் நிறைவேறத்துக்கு இந்த தாந்திரிக முறையை நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு டீ கடையாக இருந்தாலும் சரி, ஒரு ஹோட்டலாக இருந்தாலும் சரி, ஒரு மெக்கானிக் ஸ்டாப்பாக இருந்தாலும் சரி, ஒரு கார் விற்கிற கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டவ்லி ஸ்டோராக இருந்தாலும் சரி, இது நகை விற்கிற ஜுவல்லர்ஸாக இருந்தாலும் சரி, கண்டிப்பான முறையில் இந்த தாந்திரிக முறையை பண்ணும் பொழுது அதிகமான நபர்கள் உள்ளே வரவும், நிறைய வியாபாரங்கள் நடக்கவும், நிறைய லாபங்கள் அடைக்கிறதுக்கும் இது ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏலக்காய் வேணுங்க. ஏலக்காய்னா நீங்கள் நூறு கிராமோ ஐம்பது கிராமோ வாங்கி கதைக்கு ஆகாது. இப்போ ஒரு கிலோ வந்து நாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. ஒரிஜினல் பச்சையாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ளது நாலாயிரம் ரூபாய். செகண்ட் குவாலிட்டி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்தடுத்தது வந்தீங்கன்னா ரெண்டு தொள்ளாயிரம், ரெண்டு ஐநூறு இப்படி வரும். சரியா? கொஞ்சம் இது ஒரு செலவழிக்கக்கூடிய ஒரு தாந்திரிக முறை. ஒரு ஒரு கிலோ ஏலக்காய் வாங்கியங்க நாலாயிரம் ரூபாயில நல்ல ஃப்ரெஷ்ஷாக பச்சையாக உள்ளதா, நல்ல வாசனை தன்மை உள்ளதா ஒரு கிலோ ஏலக்காய் வாங்கியங்க. கூடவே பச்சை கற்பூரம் ஒரு அரை கிலோ வாங்கியங்க. திருநீர், குங்குமம், மஞ்சத்தூள் இதை மூணையும் வாங்கியங்க. ஒரிஜினல் பட்டு சால்வை. எப்படி ஒரிஜினல் பட்டு சால்வை, பட்டு துண்டு இல்லை பட்டு கும்பத்துண்டு இப்படி கேட்டிங்கன்னா கிடைக்கும். அது நயமான பட்டா இருந்தால் நல்லது. அது சிகப்பு கலரில் இருக்கணும். எப்படி இருக்கணும்? சிகப்பு கலரில் பட்டு ஆடை, வேஷ்டியாக இருந்தாலும் சரி, துண்டா இருந்தாலும் சரி, வேற ஏதேனும் சால்வையாக இருந்தாலும் சரி, சிகப்பு கலர் பட்டு, பட்டுல கொஞ்சம் நயம், நம்பர் ஒன் குவாலிட்டி. சரியா? வியாழக்கிழமை காலை நேரம் அந்த பட்டு துண்டு வாங்கிட்டீங்க. பட்டு துண்டுனே வச்சுக்கோமே, பட்டு துண்டை வாங்கிட்டீங்க. அது கூட என்ன பண்ணணும்? ஒரு கிலோ ஏலக்காய், அரை கிலோ பச்சை கற்பூரம், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் திருநீர். மொத்தம் எத்தனை பொருள் வருது? அஞ்சு வருது. ஏலக்காய் நீர், பச்சை கற்பூரம் நெருப்பு, குங்குமம் ஆகாயம் பூமி, இப்படி நீர் நெருப்பு காற்று ஆகாயம் பூமி, அந்த அந்த பஞ்சபூதங்களையும் அதில் நம்ம வைக்கிறோம். ஏலக்காய் வச்சாச்சு, பச்சை கற்பூரம் வச்சாச்சு, மஞ்சத்தூள் வச்சாச்சு, குங்குமம் வச்சாச்சு, திருநீர் வச்சாச்சு. ஒரிஜினல் பட்டு சால்வை இல்லை பட்டு துண்டு.
வச்சு அதை மூட்டையாக கட்டணும். எப்படி மூட்டையாக? அது சிகப்பு நூலாலேயோ இல்லை மஞ்சள் நூலாலேயோ இல்லை வெள்ளை நூலாலேயோ மூட்டையாக கட்டி நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல, உதாரணத்துக்கு ஜவுளி கடை, இல்லை நகை கடை, இல்லை ஒரு மெக்கானிக் ஷாப்பு, இல்லை ஒரு வளையல் பேண்ட் ஸ்டோரு, இல்லை ஒரு ஹோட்டல், ஒரு டீ கடை, ஏதேனும் தொழில்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மந்தமாக இருக்குது, முன்னேற்றம் இல்லை, அதிக லாபம் இல்லை, வாடிக்கையாளர்கள் கம்மியாக இருக்கிறவங்கிற நினைக்கிறவங்க இதை வாசலில் கட்டி விடுங்க. அதில் இருக்கிற அந்த அஞ்சு பொருளுமே பணத்தை ஈர்க்கக்கூடியது. ஏலக்காய்க்கு அதீத சக்தி, நல்ல நறுமணம் இருக்கும், மகாலட்சுமியை இழுக்கும், குபேரரை இழுக்கும். இப்படி பண்ணுங்க, வாசல்ல கட்டி விடுங்க. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நீங்க எப்படி உள்ள இருக்கிற சாமி படங்களுக்கெல்லாம் பூ போட்டு விளக்கு போட்டு தூப தீபம் காமிக்கிறீங்களோ அதே மாதிரி அதை ஒரு கடவுளா நினைச்சு, பணம் தரக்கூடிய ஒரு கடவுளா நினைச்சு அதுக்கு கொஞ்சம் போல மல்லிகை பூவோ இல்லை செவ்வரளி பூவோ அந்த மூட்டைக்கு போட்டு விட்டு அதுக்கு ஊதுபத்தி காமிக்கலாம், கற்பூரம் காமிக்கலாம். இப்படி பண்ணும் பட்சத்துல மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்க காணலாம். சரியா? இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து வர இருக்குது. அதனால அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.